தனிப்பெரும் தலைவரே தாயவரே என் தந்தையரே பெரும் தயவுடையவரே பனிப்பருத்தனை ஆண்ட பரம்பரரே எம் பார்வதிபுர ஞானப்பதி சிதம்பரரே இனிச் சிறு பொழுதேனும் தாழ்ந்திடல் வேண்டா இறையவரே உமை இங்கு கண்டல்லால் அனிச்சய உலகினை பார்க்கவும் மாட்டேன். அருட்பெருஞ்சோதியீர் ஆணை நும்மீதே. பெறுவது நுமையன்றிப் பிரிதொன்றும் விரும்பேன். பேசல் நும் பேச்சன்றி பிரிதொன்றும் பேசேன். உருவது நும் அருள் அன்றி பிரிதொன்றும் உவவேன். உன்னல் உம் திறன் அன்றிப் பிரிதொன்றும் உன்னேன். மறுநெறி தீர்த்தனை வாழ்வித்துக் கொண்டீர் வள்ளலேனும் திருவரவு கண்டல்லால் அறுசுவை உண்டீ கொண்டு அருந்தவும் மாட்டேன். அருட்பெருஞ்சோதியீர் ஆணை நும்மீதே. கரும்பிடை இரதமும் கனியில் இன்சுவையும் காட்டியன் உள்ளம் கலந்தினிக்கின்றீர். காட்டியன் உள்ளம் கலந்தினிக்கின்றீர். விரும்பினும் பொன்னடிக்காட்பட்டு நின்றேன் மேல் விளை வருகிலேன் விச்சை ஒன்றில்லேன். துரும்பினும் சிறியனை அன்று வந்தாண்டீர் தூயனும் பேரருட்சோதி கண்டல்லால் அரும்பெறல் உண்டியை விரும்பவும் மாட்டேன். அருட்பெருஞ்சோதியீர் ஆணை நும்மீதே.
தடுத்தனை ஆட்கொண்ட தந்தையரே என் தனிப்பெரும் தலைவரே சபை நடத்தவரே தொடுத்தொன்று சொல்கிலேன் சொப்பனத்தேனும் தூயனும் திருவருள் நேயம் விட்டறியேன் விடுத்திடல் என்னை நீர் விடுப்பன் என் உயிரை வெறுவுளக் கருத்தெல்லாம் திருவுளத்தறிவீர் அடுத்தினிப்பாயலில் படுக்கவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே. ஆசையும் பணத்தையும் கன்னியர் தமையும் காணியின் ஆட்சியும் கருதிலேன் கண்டீர். நேசனும் திருவருள் நேசம் ஒன்றல்லால் நேசம் மற்றிலை இது நீர் அறியீரோ. ஏசறல் அகற்றி வந்து என்னை முன் ஆண்டீர் இறையவரே உமை இன்று கண்டல்லால் ஆசையில் பிறரொடு பேசவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே. ஆசையும் பணத்தையும் கன்னியர் தமையும் காணியின் ஆட்சியும் கருதிலேன் கண்டீர். நேசனும் திருவருள் நேசம் ஒன்றல்லால் நேசம் மற்றிலை இது நீர் அறியீரோ. ஏசறல் அகற்றி வந்து என்னை முன் ஆண்டீர் இறையவரே உமை இன்று கண்டல்லால் ஆசையில் பிறரொடு பேசவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே. என் பொருள் என் உடல் என் உயிர் எல்லாம் ஈந்தனன் உம்மிடத்து எம் பெருமானீர். இன்பொடு வாங்கிக் கொண்டு என்னை ஆட்கொண்டீர். என் செயல் ஒன்றிலை யாவும் உம் செயலே. வன்பொடு நிற்கிறீர் என்பொடு கலந்தீர்.
வள்ளலேனும் திரு வரவு கண்டல்லால் அன்பொடு காண்பாரை முன்பிட மாட்டேன் அருட்பெரும் ஜோதியீர் ஆணைனும் மீதே. திருந்தும் என் உள்ள திருக்கோயில் ஞான சித்திபூரம் என சத்தியம் கண்டேன். இருந்தருள்கின்ற நீர் என்னிரு கண்கள் இன்புற அன்று வந்து எழில் உரு காட்டி வருந்தலை என்றனை தேற்றியவாறே வள்ளலே இன்றுனும் வரவு கண்டல்லால் அருந்தவர் நேரினும் பொருந்தவும் மாட்டேன் அருட்பெரும் ஜோதியீர் ஆணை நும்மீதே. கரைக்கணம் இன்றியே கடல் நிலை செய்தீர் கருணை கடற்கு கரை கணம் செய்யீர். உரைக்கணவாத உயர்வுடையீர் என் உரைக்கணவிப்பல உதவி செய்கின்றீர் வரைக்கண என்குண மாநிதியானீர் வாய்மையில் கூறித்தனும் வரவு கண்டல்லால் அரைக்கணமாயினும் தரித்திட மாட்டேன் அருட்பெரும் ஜோதியீர் ஆணைனும் மீதே. மடுக்கனும் பேரருள் தன் அமுதனக்கே மாலையும் காலையும் மத்தியானத்தும் கடுக்கும் இரவினும் யாமத்தும் விடியல் காலையில் நும் வந்து என் கடுப்பசி தீர்த்து எடுக்கு நற்தாயோடும் இணைந்து நிற்கின்றீர் இறையவரே உம்மை இங்கு கண்டல்லால் அடுக்க வீழ் கலை எடுத்து உடுக்கவும் மாட்டேன் அருட்பெரும் ஜோதியீர் ஆணைனும் மீதே.
கருத்துரைக்கின்றவர் களித்துரைக்கின்ற காலை ஈதென்றே கருத்துள்ளறிந்தேன். நிறுத்துரைக்கின்ற பல் நேர்மைகள் இன்றி நீடொளி பொற்பொது நாடகம் புரிவீர். செருத்துரைக்கின்றவர் தேர்வதற்கரீர் சிற்றபையீர் எனை சேர்ந்திடல் வேண்டும். அறுத்துரைக்கின்றேன் நான் பொறுத்திட மாட்டேன் அருட்பெரும் ஜோதியீர் ஆணை நும்மீதே.
கட்டமும் கழன்றேன் கவலை விட்டொழித்தேன் கலக்கமும் தீர்ந்தனன் பிறவி. சட்டமும் கிழித்தேன் தூக்கமும் துறந்தேன் சாவையும் நோவையும் தவிர்ந்தேன். சிட்டமும் அடைந்தேன் சிற்சபை உடையான் செல்வமைப் பிள்ளை என்று ஒரு பேர் பட்டமும் தரித்தேன். எனக்கு இது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே.